தச்சூரில் வந்து எங்களுக்கு வந்து முதல்வர் சார் வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு வீட்டுள்ளேயே பாத்ரூம் இருக்குது, வீட்லேயே கிச்சன் இருக்குது. நாங்கள் வெளியில் போகணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. எங்களுக்கு அது வந்து வீடு இல்லை. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு கோயில் மாதிரி தான் நாங்கள் அதில் இருக்கிறோம். நாங்கள் எங்கள் ஈழ மக்கள் சார்பாகவும் எங்கள் தச்சூர் கேம்ப்பு சார்பாகவும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன் அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன். நாங்கள் ஸ்ரீலங்கனால எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வந்து கிடையாது, ப்ரைவேட்லேருந்து வேலை கிடச்சிச்சு. இந்த மாதிரி லோன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னனால வீட்டிலேருந்து அனுப்பலை. இது மாதிரி பொம்பளை பொண்ணை வந்து இப்படிலாம் அனுப்ப வேணாம், அன்டைம்லலாம் போகிற மாதிரி இருக்கும் வேணாம் அப்படின்னு சொன்னனால போகலை. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் 4 வருஷம் சும்மா தான் இருந்தேன். எனக்கு ஃபேஷன் டிசைனர் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. படிக்க வைக்கிற அளவுக்கு வீட்டில் சுச்சுவேஷன் இல்லை, வருமானம் இல்லை. அதுக்கப்புறம் வீட்டில் 4 வருஷம் சும்மா இருக்கும்போது இதை மாதிரி வெற்றி நிச்சயம் மூலியமாக ஆரி ஒர்க் கிளாஸ் சொல்லித்தரோம், வந்து சேர்ந்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் அதில் போய் மொதலாக போய் பேரை கொடுத்தேன். எல்லாத்துலேயும் மொதலாகவும் பண்ணினேன். கிளாஸ் போயிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு வாரத்துலேயே வந்து எனக்கு ஒரு ஆர்டரும் வந்துருந்துச்சு 500ல். அந்த ஆர்டரு எடுத்து நான் பண்ணினா எனக்கு பெனிஃபிட் கிடைக்கல. ஏன்னா வந்து வீட்டில் தையல் மிஷின் இல்லாதனால வெளியில் போய் தான் வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து அதில் எனக்கு 200 ரூவா தான் கிடச்சிச்சு. அம்மா கிளாஸ் பாதி போயிட்டு இருக்கும்போது எனக்கு ரெண்டாவது ஆர்டர் வந்துச்சு 1500ல். எனக்கு அதில் நல்ல பெனிஃபிட் கிடச்சிச்சு. அப்புறமா கிளாஸ் முடியறதுக்குள்ளேயே எனக்கு வந்து ப்ரைடல் ப்ளவுஸ் கிடச்சிச்சு. அதில் வந்து 15,000க்கு பண்ணினேன். அதில் 5000 ரூபாய்க்கு நான் அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறேன். நான் வீட்டிலேருந்து இப்போ இந்த ஒர்க்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் அப்பா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை, நீங்கள் இதே ஸ்டேஜிலேருந்து தான் வெற்றி நிச்சயத்தை வந்து தொடங்கி வச்சிங்க. நீங்கள் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம்னு சொன்னீங்க. அதே ஸ்டேஜில் இந்த பல கோடி பெண்களில் நானும் ஒரு பொண்ணாக நான் வந்து இந்த வெற்றி எனக்கு நிஜமாகவே என் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக மட்டும்தான் ஆயிருக்கு. நான் வந்து இங்கே நிற்கிறேன். நான் வந்து ஒரு கச்சிப்பில் உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு வந்திருக்கிறேன்ப்பா. அது உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்றேன். தரலாமா?